அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிர்ரிஜாலி நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் வலின் நிசாஇ நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன மிம்மா கல்ல மின்ஹு அவ் கசுர் நஸீபம் மஃப்ரூதா. சூரத்துன் நிசா, சூரத்து நிசாவினுடைய 7வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா: இறந்துவிட்ட பெற்றோரோ உறவினரோ விட்டு சென்ற சொத்திலிருந்து ஆண்களுக்கு பாகம் இருக்கிறது. அவ்வாறே பெற்றோரோ உறவினரோ விட்டு சென்ற சொத்திலிருந்து பெண்களுக்கும் பாகம் இருக்கிறது. அச்சொத்திலிருந்து குறைவாக இருந்தாலும் அல்லது அதிகமாக இருந்தாலும் இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட பாகமாக அமைக்கப்பெற்றுள்ளது என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். அவுஸ் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய மனைவி உம்மு குஜ்ஜா. அந்த அவுஸ் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி மௌத்தாயிடுறாங்க. மௌத்தானாலும் அந்த சஹாபியினுடைய சிறிய தந்தை, அந்த சஹாபியினுடைய சிறிய தந்தை ஒரு 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த மௌத்தான் அந்த சஹாபிக்கு சேர வேண்டிய பங்கை, தன்னுடைய சொத்துக்கள்ல இருந்து சேர வேண்டிய பங்கை கொடுக்காம அந்த மனைவி என்ன செஞ்சுறாங்க, விட்டுறாங்க, துரத்தி விட்டுறாங்க. அந்த மனைவிக்கு கிட்டத்தட்ட அந்த இறந்து போன சஹாபிக்கு 2 பெண் குழந்தைங்க. உடனே அந்த சஹாபி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி என்னுடைய கணவர் வஃபாத் ஆகிட்டாரு, எனக்கு 2 பெண் குழந்தைங்க, 2 பெண் குழந்தைகளுக்கு எதுவுமே அவர் சேர்த்து வைக்காம அவர் என்ன செஞ்சிட்டாரு, வஃபாத் ஆகிட்டாரு. அவருக்கு சேர வேண்டிய பங்கையுமே அவருடைய சிறிய தந்தை 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த பங்கை எடுத்துக்கிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நீங்க தான் ஏதாச்சும் முடிவு சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நிக்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்னு பார்ப்போம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். லிர்ரிஜாலி நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல். ஆண்களுக்கு எப்படி சொத்துல சொந்த பந்தம் பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்துல பங்கு இருக்குதோ அதே மாதிரி வலி நிசாயி நசீபிம்மா தரக்கல் வாலிதானி வழக்கிறோம், அதே போன்று பெண்களுக்கும் பெற்றோர்கள் உறவினர் விட்டு சென்ற சொத்தில் பங்கு உண்டு என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். இந்த வசனத்தை இறக்கி வச்சோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வசனத்தை அந்த பெண்ணிட்ட ஓதி காமிச்சு அந்த சிறிய தந்தை 2-3 பேரை கூப்பிட்டு நீங்க சொத்தை பிரிக்காதீங்க, அப்படியே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. சொத்து பிரிக்காம அப்படியே கிடந்தவுடன் அல்லாஹ் தாலா இன்னும் 2 வசனம் கழிச்சு இந்த யூசிக்கும் அல்லாஹ் எவ்வளோ இந்த பாக பிரிவினை சம்பந்தமாக உள்ள வசனங்கள், யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளவு பங்கு கொடுக்கணும் அப்படின்ற வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா இறக்கி வச்ச உடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய் அந்த மனைவிக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து அந்த மனைவிக்கு, அந்த பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து அந்த பிள்ளைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. ஆக ஆண்களுக்கு எப்படி சொத்துல பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்துல பங்கு உண்டோ அதே போன்று பெண்களுக்கும் பங்கு உண்டு. இன்னைக்கு ஒரு சில இடங்களில் நடக்கிற விஷயம், ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் சொத்தை பிரிச்சு கொடுக்கறது, பெண் பிள்ளைகளுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை. அது அப்படியே மாறாக பெண் பிள்ளைகளுக்கு சொத்தை கொடுக்கறது, ஆண் பிள்ளைகளுக்கு சொத்துல உள்ள பங்கை கொடுப்பதில்லை என்கின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு சமூகத்துல பரவலாக நடைபெறுகிறது. அல்லாஹ் தஆலா சொல்றா, எப்படி ஆண்களுக்கு பங்கு உண்டோ அதே போன்று பெண்களுக்கும் பங்கு உண்டு. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பாக பிரிவினை செய்யும் போது பாகஸ்தர் அல்லாத உறவினர்களோ அனாதைகளோ ஏழைகளோ வந்தால் அதிலிருந்து அவர்களுக்கு பாக பிரிவினைக்கு முன் ஏதேனும் கொடுங்கள், இன்னும் அவர்களிடம் கனிவான வார்த்தையே பேசுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது பாக பிரிவினை செய்ய போறோம், இடத்தை அல்லது சொத்தை பிரிக்க போகும்போது பாகஸ்தர் அல்லாத உறவினர்கள் வேற யாரோ நம்ம சொந்தக்காரங்களோ அல்லது மிஸ்கீன்களோ அல்லது எத்தீங்களோ யாராச்சும் நம்மள்ட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்த்து வர்றாங்க. இப்போ அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம பிரிக்க போறோம் அப்படின்றதுக்காக வேண்டி அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்களை என்ன செய்யக்கூடாது, தகாத வார்த்தைகள் கடுமையான முறையில் அவர்களுக்கு நடந்து கொள்ளக்கூடாது. பாக பிரிவினைக்கு முன்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தன்னால் எவ்வளவு முடியுமோ, அது இடமா இருந்தாலும் அல்லது காசு பணங்களாக இருந்தாலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு என்ன செய்யணும், அந்த ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அவங்க இந்த மாதிரி கேட்டு வரும் பொழுது சொத்தை பிரிக்க போறோம், பிரிக்க போற நேரத்துல அந்த மாதிரி சொந்த பந்தம் அல்லது அனாதைகள் அல்லது ஏழைகள் வந்து நிற்கிறாங்க. உடனே அவங்கள திட்டுறது இல்லை வேற தகாத வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசுவது கூடாது. முடிந்த அளவிற்கு உங்களால் என்ன முடியுமோ அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அந்த விஷயத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். அதே மாதிரி வெறும் ஒருத்தர் வஃபாத்தாக போறாரு அல்லது கடைசி காலம் அவருக்கு நெருங்கிருச்சு, அவரு நிறைய அதிகமான சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறார். சேர்த்து வச்சுட்டு என்ன பண்றாருன்னு சொன்னா, தனக்கு பிள்ளைகள் இருப்பது குறித்து கவலைப்படலை, கவலைப்படாம இவர் செய்யற வேற ஒரு விஷயத்துக்கு வக்ஃபு செய்யறாரு, அப்படின்னா எழுதி வைக்கிறாரு. பொது சொத்தா, உதாரணத்துக்கு ஒரு மதரசாக்கோ அல்லது வேற ஏதோ வக்ஃபு செய்யறாரு. இப்ப அல்லாஹ் தஆலா அவர்கள் குறித்தும் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். இந்த மாதிரி தமக்கு பின்னால் பலவீனமான சந்ததிகளை நீங்க விட்டு செல்றீங்க, உங்களுக்கு அடுத்து ஒரு சந்ததி இருக்குது, அந்த சந்ததிகள் குறித்து நீங்க என்ன செய்யறீங்க, கவலைப்படவே இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க. முதல்ல தங்கள் ஒரு சஹாபி இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், இது மாதிரி என்கிட்ட இவ்வளவு பெரிய தோட்டங்கள் இருக்குது, இவ்வளவு பெரிய மரங்களுடைய பெரிய பெரிய பேரிச்ச மரங்களுடைய தோட்டங்கள் இருக்குது, அதை நான் என்ன செய்யறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் நான் வக்ஃபு செய்யலாம்னு நினைக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்குது? யார சொல்ல எனக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க, அதாவது பெண் பிள்ளைகள் இருக்கிறது யார சொல்லலாம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வக்ஃபு செய்த சதக்கா செய்த அந்த தோட்டத்தை வாங்க மறுத்து, இதை உங்களுடைய மகள்களுக்கு நீங்கள் பங்கிட்டுக் கொடுங்கள். தோழர்களை, இது போன்று யாரும் செய்ய வேண்டாம். தங்களுடைய பிள்ளைகள் அல்லது தங்களுடைய சந்ததிகள் கஷ்டப்படுகின்ற அந்த நேரத்தில் அப்படியே ஒரு சில வீடுகள் இன்னைக்கு நடக்குது, தன்னுடைய மகன் மேல உள்ள கோபத்தினாலே அல்லது தன்னுடைய மகள் மேல உள்ள கோபத்தினாலே என்ன பண்றது சொன்னா தங்களுடைய பொருளாதாரத்தை சொத்தை அப்படியே கொண்டு போய் பொது சொத்தை ஆக்கி எழுதி வச்சிடுறது. நாளைக்கு தங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு மனக்கசப்பு இருந்தாலும் அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை நாம் சேர்த்து விட, இன்னைக்கு பிள்ளை ஒழுங்கா பாத்துக்கிறதுல மக சண்டை போடுறா அப்படின்ற காரணத்துக்காக வேண்டி சொத்தை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு எத்தீம் கானாக்கோ அல்லது மதரசாக்கோ அல்லது பள்ளிவாசலுக்கோ அப்படின்னு செஞ்சிருது, எழுதி வச்சிருது. அல்லாஹ் இது குறித்து எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வை அவர்கள் உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் பயந்து நேர்மையான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். அடுத்து அல்லாஹு தாலா இந்த சொத்து எவ்வளவு பிரிக்க வேண்டும், யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கின்ற வசனத்தை ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அந்த சஹாபி பெண்மணிக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து கொடுத்தார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நமக்கும் சரி, நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் சரி, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ரிசுக்கிலிருந்து அவர்களுக்கு என்ன பங்கு சேர வேண்டுமோ அதை கொண்டு சேர்க்க வேண்டும். மீறி அல்லது வேறு ஏதாவது விஷயத்தில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது அது அல்லாஹ் தாலாவிற்கு பிடிக்காத செயலாக மாறி விடுகிறது என்கிற ஒரு பாடத்தை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்கள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.